வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் வெண்பொங்கல். மிளகு, ஜீரகம், இஞ்சி தான் இதில் போட்டு பண்ணியிருக்கோம். இதில் நம்ம மிளகாய் சேர்க்கலை. அதே மாதிரி நம்ம எலுமிச்சம்பழ ரசத்துலேயும் மிளகு ஜீரகம் தான். அடுத்ததாக பொரியல். அது புடலங்காய், ஒரு 4 புடலங்காய் நறுக்கி பொரியல் பண்ணியிருக்கோம். பீட்ரூட் சாலட். இதில் ஒரு 2-3 பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் சீவி துருவி அதில் உப்பு போட்டு கடுகு தாளித்து போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துட்டு சாப்பிடும்போது 40% வந்து நம்ம ரா ஃபுட் சாப்பிட்டு 60% தான் நம்ம வந்து மெயின் ஃபுட் சாப்பிட்றோம். ஒரு பெரிய டம்ளர் பயத்தம் பருப்பு எடுத்து அதை ஊற வச்சு வச்சுருக்கேன் 2 மணி நேரம். இதில் மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு போட்டு வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. இது கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எலுமிச்சம்பழ சாதத்துக்காக அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போது இந்த ஊற வச்ச பயத்தம்பருப்பை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். எடுத்துட்டோம். இதை வந்து உடனே நம்ம செய்யணும், இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். தோசை ரொம்ப அழகாக வரும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து தக்காளி பறிச்சிருக்கோம். நம்ம இந்த ஒரு வாரம் புளியும் நம்ம உபயோகிக்காமல் பண்ண போகிறோம். சாத்விக் ஃபுட்டு. ஸோ புளிக்கு பதிலாக இந்த தக்காளி பழத்தை நம்ம உபயோகிச்சிக்கலாம். பீர்க்கங்காய் கொத்து பண்ணுறோம். அது வந்து இந்த சில்லாவோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ராத்திரி நமக்கு இருக்கும் அப்படின்னு கோவிலுக்காக இந்த சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து தாளித்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழ சாதம் தயாராகிடுத்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. சில்லாவும் தயார்.